ஹாய் உறவுகளே, குட் மார்னிங். வாங்க, இன்றைக்கி என்ன காலை டிஃபன், மதிய சாப்பாடு, இரவு சாப்பாடு எல்லாம் என்னன்னு பார்க்கலாம். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். புதுசாக சொல்கிறப்பா, அதனால் வாய் கோளாறு. வாங்க பார்க்கலாம்.
இட்லி சாம்பார், வந்து கொத்தமல்லி சட்னி, சுட இட்லி. இது மூடிட்டேனே. இந்த இட்லி ஒரு மாதிரி இருந்துச்சா, இந்த இட்லி வேறு மாதிரி இருக்கு பாருங்க. இதுக்கு பேர் தான் குஷ்பு இட்லி, மல்லிகைப்பூ இட்லி. இருக்கா? சாம்பார், சட்னி. வாங்க சாப்பிட்லாம். மல்லிப்பூ இட்லி வச்சு வாடுதே.
அங்கே ஆஃபீஸ் ரூம்ல இருந்துட்டு தான் இது.
ஆ, இதுதான் நம்மளோடது.
நம்மளுது எங்க?
ஆஃபீஸ் ரூமில் தெரியலையே, நீ தான் கூட்டுற, என்ன கேட்குற?
நம்மளுது தான் இது, நம்மளுது எங்க? நான் தான் கூட்டுறேன். நம்ம ரொம்ப வளவா இருக்கு.
எங்கே வச்ச? வாவ், கொத்தமல்லி சட்னி, சுடச்சுட சாம்பார், சுடச்சுட இட்லி. வாங்க சாப்பிடலாம். மார்னிங், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி என்ன சமையல் எல்லாம் பார்க்கலாம். இது வந்து பருப்பு, துவரம் பருப்பு, பைத்தம் பருப்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா வேக வச்சு வச்சுருக்கோம். இங்கே பார்த்திங்கன்னா ஆயில் போட்டு அதில் வெங்காயம், சின்ன வெங்காயம், மிளகா, கருவேப்பிலை, கடுகு எல்லாம் தாளித்து, கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் எல்லாம் போட்டுருக்கோம். பாருங்க, கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் போட்டு கொஞ்சம் சாம்பார் தூள், மஞ்சத்தூள், பெருங்காயம், அப்புறம் என்ன போட்டேன், புளி, கொஞ்சம் புளி வடிகட்டி ஊற்றிருக்கோம். இதெல்லாம் போய் எடுத்து கொதிச்சோன்னே இதில் தூக்கி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். சாம்பார் ரெடி. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம்.
போல. இப்போ இதுலேருந்து இங்கேருந்து இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். பாருங்க, சுவையான சாம்பார் ரெடி. வாவ், என்ன வாசம் அடிக்குதியா! வாங்கப்பா, செம்மையாக சாப்பிட்றோம், செம்மையாக சமைக்கிறோம். நம்ம அந்த நம்ம இதில் சொல்லுவாங்களே, அது என்ன இது, ஒரு சமையல் வீடியோவில் நம்ம ஐயா நண்பர்கள்லாம் சமைப்பாங்களே, அவங்க சொல்லுவாங்க பாரு, செம்மையாக சமைக்கிறோம், சூப்பராக சாப்பிட்றோம். கடுகு, எண்ணெய், கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்க வதக்கணும் வதக்கிடுவோம். வதக்காச்சா? இப்போ அதில் என்ன போடுறோன்னு பாருங்கள். பா, சிவப்பு கலர், பச்சை கலர், மிளகாத்தூள் நிறைய போட்டாச்சா? நல்லா வேகட்டும். அதில் என்ன போட போகிறோன்னா, உருளைக்கிழங்கு அவிச்சி உரித்து வச்சுருக்கோம், தோல் எடுத்து அதை தான் அது போட்டு. இந்த ஈங்க தொல்லை தாங்க முடியலையா? எப்படி அழகாக வருது பாரு, பபுள்ஸ் பிரிஞ்சு. வாவ், என்ன ஒரு கலரு! நேராக பார்த்தா நல்ல கலராக இருக்கு, ஃபோனில் பார்த்தா வேறு கலராக இருக்கு. ஏ காளியாத்தா, காளியாத்தாவா நாகாத்தாவா? உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி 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 ரெடி.
ம்.